அன்பிற்கினிய சொந்தங்களே, ஆண்டவர் இயேசுவினுடைய மேலான திருப்பெயரிலே உங்களை வாழ்த்துவதிலே மகிழ்ச்சி காண்கின்றோம். மே மாதம் மூன்றாம் தேதி தாயாம் திரு அவை திருதூதர்களான புனிதர்கள் பிலிப்பு, யாக்கோபு என்கின்ற இவர்களுடைய விழாவை காண நமக்கு அழைப்பு தருகிறது. இந்த நாளுக்குரிய இறைவார்த்தையை கேட்போம். இந்த நாளிலே தங்களது நாம விழாவை காணுகின்ற உள்ளங்களுக்கு நெஞ்சார நல்வாழ்த்துக்களை அன்போடு சொல்லி இறை வார்த்தையை கேட்டு பயன்பெற அழைக்கின்றோம். பவுலடிகளார் கொரிந்தியருக்கு எழுதிய முதலாவது திருமுகத்திலிருந்து இன்றைக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கேட்டறிவோம் கவனத்தோடு.
யாக்கோபுக்கும் அதன்பின் திருத்தூதர் அனைவருக்கும் தோன்றினார். திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் பதினைந்து, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் எட்டு வரை. சகோதரர் சகோதரிகளே, உங்களுக்கு நான் அறிவித்த நற்செய்தியை நினைவுறுத்த விளைகிறேன். அதை நீங்களும் ஏற்றுக்கொண்டீர்கள், அதிலே நிலைத்தும் நிற்கிறீர்கள். நான் உங்களுக்கு அறிவித்த நற்செய்தியை நீங்கள் உறுதியாக பற்றி கொண்டிருந்தால் அதன் வழியாக மீட்பு அடைவீர்கள். இல்லையேல் நீங்கள் கொண்டிருக்கும் நம்பிக்கை பொருளற்றதே. நான் பெற்றுக்கொண்டதும் முதன்மையானது என கருதி உங்களிடம் ஒப்படைத்ததும் இதுவே. மறைநூலில் எழுதியுள்ளவாறு கிறிஸ்து நம் பாவங்களுக்காக இறந்து அடக்கம் செய்யப்பட்டார். மறைநூலில் எழுதியுள்ளவாறே மூன்றாம் நாள் உயிருடன் எழுப்பப்பட்டார். பின்னர் அவர் கேபாவுக்கும் அதன் பின் பன்னிருவருக்கும் தோன்றினார். பின்பு ஐநூற்றுக்கும் மேற்பட்ட சகோதரர் சகோதரிகளுக்கு ஒரே நேரத்தில் தோன்றினார். அவர்களுள் பலர் இன்னமும் உயிரோடு இருக்கின்றனர், சிலர் இறந்துவிட்டனர். பிறகு யாக்கோபுக்கும் அதன் பின் திருத்தூதர் அனைவருக்கும் தோன்றினார். எல்லாருக்கும் கடைசியில் காலம் தப்பி பிறந்த குழந்தை போன்ற எனக்கும் தோன்றினார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் பத்தொன்பது. படைப்புகளின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது.
படைப்புகளின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது.
படைப்புகளின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது.
படைப்புகளின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது.
வானங்கள் இறைவனின் மாட்சிமையை வெளிப்படுத்துகின்றன. வான்வெளி அவர் தம் கைகளின் வேலைப்பாட்டை விவரிக்கின்றது. ஒவ்வொரு பகலும் அடுத்த பகலுக்கு அச்செய்தியை அறிவிக்கின்றது. ஒவ்வொரு இரவும் அடுத்த இரவுக்கு அதை பற்றிய அறிவை வழங்குகின்றது.
படைப்புகளின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது.
அல்லேலூயா, அல்லேலூயா. வழியும் உண்மையும் வாழ்வும் நானே. பிலிப்பே, என்னை காண்பது தந்தையை காண்பது ஆகும் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
யோவானினுடைய நற்செய்தி பிரிவு பதினான்கு, வாக்குகள் ஆறிலிருந்து பதினான்கு வரை. அக்காலத்தில் இயேசு தோமாவை நோக்கி, வழியும் உண்மையும் வாழ்வும் நானே, என் வழியாயன்றி எவரும் தந்தையிடம் வருவதில்லை. நீங்கள் என்னை அறிந்திருந்தால் என் தந்தையையும் அறிந்திருப்பீர்கள். இது முதல் நீங்கள் தந்தையை அறிந்திருக்கின்றீர்கள், அவரை கண்டும் இருக்கின்றீர்கள் என்றார். அப்போது பிலிப்பு அவரிடம், ஆண்டவரே, தந்தையை எங்களுக்கு காட்டும், அதுவே போதும் என்றார். இயேசு அவரிடம் கூறியது, பிலிப்பே, இவ்வளவு காலம் நான் உங்களோடு இருந்தும் நீ என்னை அறிந்து கொள்ளவில்லையா? என்னை காண்பது தந்தையை காண்பது ஆகும். அப்படி இருக்க தந்தையை எங்களுக்கு காட்டும் என்று நீ எப்படி கேட்கலாம்? நான் தந்தையினுள்ளும் தந்தை என்னுள்ளும் இருப்பதை நீ நம்புவதில்லையா? நான் உங்களுக்கு கூறியவற்றை நானாக கூறவில்லை. என்னுள் இருந்து கொண்டு செயலாற்றுபவர் தந்தையே. நான் தந்தையுள் இருக்கின்றேன், தந்தை என்னுள் இருக்கின்றார். நான் சொல்லுவதை நம்புங்கள். என் வார்த்தையின் பொருட்டு நம்பாவிட்டால் என் செயல்களின் பொருட்டாவது நம்புங்கள். நான் செய்யும் செயல்களை என்னிடம் நம்பிக்கை கொள்பவரும் செய்வார். ஏன், அவற்றை விட பெரியவற்றையும் செய்வார். ஏனெனில் நான் தந்தையிடம் போகிறேன் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் என் பெயரால் கேட்பதையெல்லாம் நான் செய்வேன். இவ்வாறு தந்தை மகன் வழியாய் மாட்சி பெறுவார். நீங்கள் என் பெயரால் எதை கேட்டாலும் செய்வேன். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்கினிய சொந்தங்களே, ஆண்டவர் இயேசுவினுடைய மேலான திருப்பெயரிலே உங்களை வாழ்த்துவதிலே மகிழ்வு காண்கின்றோம். தாயாம் திருஅவையோடு சேர்ந்து இன்றைக்கு திருதூதர்களான பிலிப்பு, யாக்கோபு என்பவர்களுடைய திருவிழாவை கொண்டாட நாம் இன்றைக்கு அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இந்த யாக்கோபு பல்வேறு வகைகளிலே ஆண்டவருடைய மேலான நற்செய்தியை அறிவிப்பதிலே ஆர்வம் காட்டினார் என்பதனை நாம் இந்த நாளிலே வாசிக்க கேட்டோம். அதே போல பிலிப்பு ஆண்டவரோடு உரையாடி அந்த உரையாடலையும் நாம் இந்த நாளிலே யோவானுடைய நற்செய்தி வழியாக வாசிக்க கேட்டோம். கேட்ட இந்த இறை வாக்குகள் நமக்கு சொல்லித் தருகின்ற ஒரு அற்புதமான பாடம் என்ன என்று சொன்னால், தந்தை, மகன், தூய ஆவி என்று இவர்கள் மூன்று பேராக இருந்தாலும் ஒருவராகவே இருக்கின்றார் என்பதனை பிலிப்பு அறியச் செய்கின்றார் என்பதை நாம் இந்த நாளிலே வாசிக்க கேட்கின்றோம். நான் தந்தையினுள்ளும் தந்தை என்னுள்ளும் இருப்பதை நீ நம்புவது இல்லையா என்று கேட்டறிகின்றார் பிலிப்புவிடம். பிலிப்பு தன்னுடைய வாழ்விலே ஆண்டவரோடு கொண்டிருந்த அந்த நெருக்கமான நல்ல ஒரு உறவோடு ஆண்டவரோடு உரையாடுகின்ற அந்த உரையாடலிலே தந்தையை எங்களுக்கு காட்டும், அதுவே எங்களுக்கு போதும் என்று கேட்கின்றார். இப்பொழுதுதான் தந்தை, மகன், தூய ஆவி என்று நாங்கள் மூன்று பேராக இருந்தாலும் ஒருவராக இருக்கின்றோம் என்பதை மிக அற்புதமாக பிலிப்பு அறிய எடுத்துச் சொல்லுகின்றார். இந்த மூன்று பேருமே ஒரே கடவுளாகவே இருக்கின்றார்கள் என்பதுதான் திரு அவை நமக்கு சொல்லித் தருகின்ற ஒரு பாடமாகவும் அமைந்திருக்கின்றது. ஒரே கடவுளை நம்புகின்றேன் என்றே நாம் எல்லாருமே அறிக்கை செய்து கொண்டிருக்கின்றோம். மூன்று ஆட்களாக இருந்தாலும் ஒருவராக இருந்து அவர் செயல்படுகின்றார். எனவே ஒரே கடவுளையே நாம் நம்புகின்றோம். அவர்கள் மூன்று பேரும் மூன்று ஆட்களாக இருந்தாலும் ஒரே கடவுளாக அவர்களுடைய செயல்பாடுகள் அமைந்திருக்கிறது. படைத்து, பாதுகாத்து, பராமரித்து வருகின்றவர்களாக இருக்கின்றார் என்பதனை நாம் அறிந்து கொள்ளவே இந்த நாளினுடைய இறைவாக்கு நம் ஒவ்வொருவருக்குமே அழைப்பு தருகிறது. இந்த மறை உண்மையினுடைய கூற்றை நாம் ஒவ்வொருவருமே புரிந்து கொள்ளவே அழைக்கப்பட்டிருக்கின்றோம். ஆண்டவருடைய மேலான இந்த நல்ல போதன வழியாக நாம் ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ள வேண்டியது, ஒரே கடவுளையே மூன்று ஆட்களாக பார்க்கின்றோம். அந்த திரியேக தேவனினுடைய நாமத்தையே ஒவ்வொரு நாளும் தந்தை, மகன், தூய ஆவி என்று சொல்லி நாம் உச்சரித்து வருகின்றோம் என்கின்ற இந்த உண்மையை இந்த நாளிலே நாம் அறிந்து கொண்டு அத்தகைய நல்ல மேலான கடவுளுக்கு நாம் நம்மை அர்ப்பணித்து பணியாற்றிட முற்படுவோம். இந்த திருதூதர்களுடைய நல்ல மேலான வாழ்வும் சாட்சியமான செயல்பாடுகளும் நம் ஒவ்வொருவருக்குமே ஒரு மிகப்பெரிய சான்றாக இருக்கிறது என்பதனை உணர்ந்து இந்த நல்ல திருதூதர்களுக்காக இறைவனுக்கு நாம் நன்றி சொல்ல விழைவோம். ஆண்டவருடைய மேலான நாமம் என்றென்றும் போற்றப் பெறுவதாக. ஆமென்.